வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது நம் ராசி மக்களில் திருமணம் செய்வதில் தாமதம் தடங்கள் இருக்கிறதா, அதற்குரியான 12 ராசிகளின் பரிகாரங்களை பற்றி இப்பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நலமாகும். ஒருவரின் ஜாதகத்தில் 7வது வீடு திருமணத்தை குறிக்கும் வீடாக இருக்கிறது. அந்த வீட்டு மாலும் அதிபதியின் சுக்கிரன் மற்றும் வியாழன் ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த இரண்டு கிரகங்களின் நிலையும் சரியாக இல்லாவிட்டால் அவர்கள் திருமணத்தில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். மறுபுறம் இந்த வீடுகளில் ராகு, கேது மற்றும் சனி போன்ற தோஷ கிரகங்கள் இருந்தால் அவர்களின் திருமணத்திலும் சிக்கல்கள், தடங்கல்கள், தாமதம் உருவாகும் என்று சோதரால் நம்பப்படுகிறது. ஆக உங்கள் ராசிக்கு தகுந்தவாறு உங்கள் திருமணத்தில் சில பிரச்சனை அல்லது தடைகள் இருந்தால் உங்கள் ராசிக்கு ஏற்ப சில பரிகாரங்களை பின்பற்றி அந்த பிரச்சனையை தீர்க்கலாம். பொதுவாக திருமணத்தில் தடைகளை போக்க ராசிவாரான பரிகாரங்களை பற்றி பார்ப்போம். மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய். நீங்கள் சிவன் கோவிலுக்கு சென்று அன்னை கௌரிக்கு வெல்லம் சமர்ப்பிக்கலாம். பின்னர் அதை பிரசாதமாக உட்கொள்ளவும். இது உங்கள் வாழ்க்கையில் திருமண வாய்ப்புகளை அதிகரிக்கும் என்று நீங்கள் நம்ப வேண்டும். குறைந்தது 11 வாரம் திங்கட்கிழமை அல்லது 19 வாரம் திங்கட்கிழமைகளில் சென்று அன்னைக்கு வெல்லம் பிரசாதமாக நிவேதனம் செய்து அதை நீங்கள் சாப்பிடுவ உங்களுடைய திருமண தடை நீங்கும். அடுத்து ரிஷபராசிக்கு. ரிஷபராசி மக்களுடைய திருமண தடையை பற்றி பார்க்கும்போது இதன் அதிபதி சுக்கிரன். ஆகையால் உங்கள் திருமண வாழ்க்கையில் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் நீங்கள் மா கௌரிக்கு அரச மர இலைகளை காணிக்கையாக அர்ச்சனையாக செய்ய வேண்டும். இதன் மூலம் தங்களின் திருமணம் விரைவில் செய்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும் என்று நம்பி அதை முழு மனதுடன் செயல்பட வேண்டும். அடுத்து மிதுனம். மிதுன ராசிக்கு அதிபதியான புதன் பகவான் இருக்கிறார். இதனால் இந்த ராசி மக்களுக்கு திருமண தடை, திருமண சிக்கல்கள் இருந்தால் அதை விலக்குவதற்கு அன்னை கௌரிக்கு பச்சை கலரில் நூல் ஆடை அல்லது சூத்திரம் சாற்ற வேண்டும். இதற்கு பிறகு இந்த நூலை நீங்களே வைத்து கொண்டு உங்கள் கைகளில் கட்டி வெளியில் செல்லும்போது வரும்போது செயல்படலாம். அதில் 7 நூல்கள் 9 நூல்கள் இருக்கும்போது பார்த்து கொள்ளுங்கள். இந்த பரிகாரங்கள் நீங்கள் விரும்பிய துணையுடன் திருமணம் செய்து கொள்வதற்காக உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறது. இதை செய்து நீங்கள் நலம் பெறலாம். அடுத்து கடகம். கடகராசிக்கு அதிபதி சந்திரன். ஆகவே இந்த ராசிக்காரர்கள் தங்கள் திருமண தடையிலிருந்தும் தாம்பத்தியத்தில் வரும் தடைகளை தீர்க்க அரச மரத்து இலையின் சிந்தூரம் பூசி அந்த இலைகளை கொண்டு கௌரி மாதாவை அர்ச்சனை செய்வது உங்களுக்கு நலமாகும். அன்னை பராசக்தியை, கௌரியை, அன்னை மாதாவை வணங்கி இந்த பிரார்த்தனை செய்த யாவும் உங்களுக்கு நலமாகும். அடுத்து சிம்மம். இந்த சிம்மராசிக்கு அதிபதி சூரியன். இந்த மக்களுக்கு விரைவில் திருமணம் நடக்க மங்கள கௌரிக்கு சிவப்பு நிற நூலை மாலையாக சாத்தி அர்ச்சனை செய்ய வேண்டும். பின்னர் இந்த நூலை நீங்கள் உங்கள் கைகளில் கட்டி அணிந்து பரிகாரம் தேடுவது நலமாகும். இதனால் உங்கள் விருப்பம் நிறைவேறும். அடுத்து கன்னி. கன்னிக்கு ராசி அதிபதியும் புதனாக இருக்கிறார். இந்த ராசி மக்களின் தினமும் 108 முறை சங்கரின் மனைவியாகிய அன்னை பார்வதியை, கௌரியை ஓம் சிவசங்கரி பார்வதியே நமக என்று 108 முறை தினம் ஜபிக்க இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து வந்தால் உங்கள் திருமண வாழ்க்கையில் வரும் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க உதவும். இது தொடர்ந்து நீங்கள் 48 நாட்கள் தவறாமல் செய்வது நலமாகும். இதை எல்லா ராசி மக்களும் செய்யலாம். துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். இவர்கள் தங்களுடைய திருமண தடை விலக மங்கள கௌரிக்கு தோரமறுப்பை செய்யக்கூடிய பணியாரத்தை நிவேதனம் செய்து அந்த பிரசாதத்தில் சிலவற்றை நீங்கள் சாப்பிட்டு உங்கள் குடும்பத்திற்கு கொடுத்து மற்றவற்றை அங்குள்ள பக்தர்கள் கொடுத்து திருமணமாகாத ராசிகள் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை பின்பற்ற வேண்டும். அடுத்து விருச்சிக ராசி மக்களுக்கு. விருச்சிக ராசியை ஆளும் கிரகம் செவ்வாய் என்பதால் தினமும் மாலையில் மேற்கு நோக்கி எண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும். இது உங்கள் திருமண வாழ்க்கையில் வரும் பிரச்சனையிலிருந்து விடுபட உங்களுக்கு உதவும். அதனால் இந்த மேற்கு நீங்கள் எந்த வீட்டில் வசிக்கிறீர்களோ அந்த வீட்டில் மேற்கு விளக்க வைத்து தீபம் கிழக்கு நோக்கி இருக்குமாறு பார்த்து விளக்கேற்ற வேண்டும். இது விருச்சிக ராசி மக்களுக்கு திருமண தடை விலக உதவும். அடுத்து தனுசு. தனுசு ராசி மக்களின் திருமண தடை விலக தனுசுக்கு அதிபதியாக இருக்கும் வியாழன் அன்னை கௌரியுடைய ஸ்தோத்திரத்தை அவரது நாமவெளியை பாராயணம் செய்ய வேண்டும் தினம். இதன் மூலம் உங்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. உங்களுடைய குடும்பம் நலமாக முன்னேறும். அடுத்து மகரம். மகர ராசி மக்கள் அன்னை கௌரிக்கு சிவப்பு நிற நிற மலர்களை கொண்டு 108 முறை அவரது நாமவெளியை சொல்லி அர்ச்சனை செய்ய வேண்டும். இதனால் மகர ராசி மக்கள் விரைவில் திருமணம் செய்ய உதவும். மற்றும் இந்த மகர ராசி மக்கள் தம்பதிகள் அன்னை பார்வதியுடன் இருக்கும் சிவபெருமானை திங்கட்கிழமைகளில் வலம் வர அவர்களுக்கு யாவும் நலமாகும் என்று நம்பலாம். அடுத்து கும்பம். கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். வெற்றிலையில் செந்தூரம் குங்குமம் தடவி மங்கள கௌரிக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். அன்னை பார்வதியின் 108 நாமவரிகளை கூறி அர்ச்சனை செய்ய தேவியின் அருளால் விரைவில் கும்பராசி மக்களுக்கு திருமண தடைகள் விலகி திருமணம் இனிதே நடைபெற தாயினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து மீனம். மீனராசி மக்களின் ஆட்சி அதிபதி வியாழன். ஆகவே கோயிலில் உள்ள அம்மன் சிலைக்கு முன் குங்குமத்தால் அர்ச்சனை செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்தை பின்பற்றுவதன் மூலம் உங்கள் திருமண வாய்ப்புகள் மேம்படும் மற்றும் திருமண வாழ்வில் உங்களுக்குள்ள பிரச்சனை நீங்கும் என்று நம்பலாம். ஆகவே ஒரு ஜாதகத்தில் 12 வீடுகள் உள்ளன. ஒவ்வொரு வீடும் ஏதாவது ஒன்றை குறிக்கிறது. அதுபோல் பிறந்த ஜாதகத்தின் 7வது வீடு திருமணத்தை குறிக்கிறது. இந்த வீட்டில் ஏதேனும் பாவ கிரகங்கள் இருந்தால் அல்லது அந்த வீட்டில் அசுப கிரகம் இருந்தாலோ ராசி மக்களின் திருமணத்தில் பல பிரச்சனைகள் இருக்கும் மற்றும் அவர்கள் திருமணத்தில் எப்போதும் கசப்பிருக்கும். அதனால் அந்த பாவ கிரகங்களுக்கேற்ற பரிகாரத்தை செய்வது நலமாகும். ஆகவே அதற்கு தகுந்த மூலம் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள ஜோதிடரை அணுகி அதற்கு தகுந்தவாறு செய்வது நலமாகும் என்று கூறிக்கொள்கிறேன். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.